அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, தோஷங்கள் நீக்கும் மாசி மாதம் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் இந்த மக நட்சத்திரம் வரும். அதுதான் மாசி மாதமாக, அதாவது மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. அதாவது எப்படின்னா, பிற தலங்களில் செய்யும் பாவம் காசி தலத்தில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பது கும்பகோணத்தின் சிறப்பு. மாசி மகம் மகா மகம் என்றாலே நினைவுக்கு வருவது கும்பகோணம் தான். கும்பகோணம் இத்தகைய சிறப்பு பெற்றுள்ளதுக்கு ஒரு புராண வரலாறு கூறப்படுகிறது. கருத்தில் கொள்ளணும். முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட பிரம்மா உயிர்கள் அனைத்தையும் அழிந்துவிடுமே என அஞ்சி சிவபெருமானிடம் முறையிட்டார். பல புண்ணிய தலங்களிலிருந்து மண், அமுதம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ வித்துக்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு கும்பத்தில் வைத்து அதை மங்கள பொருட்களால் அலங்கரித்து அதன் நான்கு புறங்களிலும் வேத ஆகமங்களை வைத்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து மேற்மலையில் வைத்துவிடும்படி சிவபெருமான் பிரம்மனிடம் கூறினார். பிரம்மனும் அவ்வாறு செய்தார். பிரளயம் வந்தபோது அனைத்தும் வெள்ளத்தில் சிக்கி அழிந்தன. அமுதம் நிறைந்த குடத்தை வெள்ளம் உருட்டு சென்று அக்குடம் ஒரு இடத்தில் தடைப்பட்டு நின்றது. அந்த இடம்தான் கும்பகோணம். சிவபெருமான் வேடன் உருவம் கொண்டு அக்கும்பத்தின் மீது அம்பெய்து அதை உடைய செய்தார். குடம் உடைந்து அமுதம் வழிந்து எட்டு திசையிலும் பரவியது. குடத்தை அலங்கரித்த பொருட்கள் வெவ்வேறு இடங்களில் விழுந்து லிங்கங்களாக காட்சியளித்தன. அதன் பிறகு பிரம்மா படைப்பு தொழிலை தொடங்க சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். சிவன் சம்மதிக்க பிரம்மா மனம் மகிழ்ந்து பூர்வ பட்சத்தில் வரும் அஸ்வதி நட்சத்திர நாளில் கொடியேற்றம் செய்து பெருமாளையும் தேவிகளையும் தெய்வங்களையும் 8 நாட்கள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருள செய்தார். 9வது நாள் மேருமலையை போல் உயர்ந்த தேர் செய்து அதில் பஞ்சமூர்த்திகளை எழுந்தருள செய்தார். 10வது நாளாக மக நாளில் பஞ்சமூர்த்திகளை வீதி உலா வர செய்து மகா மக தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுக்கும் மாசி மகா விழாவை ஆரம்பித்து வைத்தார். அந்த அடிப்படையில் தான் மாசி மகா விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் தீர்த்தக்கரையில் தர்ப்பணம், பிதர்களுடன் தோஷங்கள் நீங்க அவங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும், அவங்களுடைய பாவங்கள் நீங்கி நற்கதி பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த நாளை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாசி மகத்தை நீங்கள் உங்களுடைய பித்தர்களுக்கு தர்ப்பணம் தருவதால் உங்களுடைய போன பிறவி பாவங்களும் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் 100% விலகிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.